எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். Sixth standard science book பேக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஃபஸ்ட் ஒன் அபாக்கஸ் மணிச்சட்டம், கம்ப்யூட்டர் கணினி, ஆர்கிடெக்சர் கட்டமைப்பு வடிவமைப்பு, கமாண்ட் கட்டளை, cellphone mobile. Cellphone mobile. செல்ஃபோன்னா கைபேசி, மொபைல்னா அலைபேசி. டேப்லெட் கைக்கணினி, தொடுதிரை, வரைபட்டிகை அப்படின்னு சொல்கிறோம். டேட்டா அப்படின்னா தரவு, முறைப்படுத்தப்பட வேண்டிய விவரங்கள். இன்ஃபர்மேஷன் அப்படின்னா தகவல், முறைப்படுத்தப்பட்ட விவரங்கள். எலக்ட்ரானிக் மெஷின் அப்படின்னா மின்னணு இயந்திரம், மின்சாரத்தால் இயங்கக்கூடிய இயந்திரம். அனலாக் கம்ப்யூட்டர் குறியீட்டு எண்களை பயன்படுத்தி கணக்கிடும் கருவி. ஸ்மார்ட் ஃபோன் திறன்பேசி. போஸ்ட் ஆஃபீஸ் தபால் நிலையம். ஆட்டோமேட்டட் டெல்லர் மெஷின் தானியங்கி பண எந்திரம். கீபோர்டு விசைப்பலகை. சாஃப்ட்வேர் மென்பொருள். ஹார்ட்வேர் வன்பொருள். பிரிண்டர் அச்சுப்பொறி. மவுஸ் சுட்டி. புரோகிராம் நிரல். புரோகிராமர் நிரலர். அளவு நாடா மெஷரிங் டேப். நிறுத்து கடிகாரம் ஸ்டாப் கிளாக். அளவு ஜாடி மெஷரிங் ஜார். அலகு யூனிட். இடமாற்ற தோற்றப்பிழை பேரலக்ஸ் எரர். நிறை மாஸ். எடை வெயிட். உயிருள்ள காரணி அனிமேட் ஃபேக்டர். உயிரற்ற காரணி இன்அனிமேட் ஃபேக்டர். தொடு விசைகள் கான்டாக்ட் ஃபோர்ஸ். தொடா விசைகள் நான் கான்டாக்ட் ஃபோர்ஸஸ். நேர்கோட்டு இயக்கம் லீனியர் மோஷன். வளைவு பாதை கர்விலினியர் மோஷன். வட்டப்பாதை இயக்கம் சர்க்குலர் மோஷன். சுழற்சி இயக்கம் ரொட்டேட்டரி மோஷன். அலைவு இயக்கம் ஆக்சிலேட்டரி மோஷன். ஒழுங்கற்ற இயக்கம் ஜிக்ஸாக் மோஷன். சராசரி வேகம் ஆவரேஜ் ஸ்பீடு. கால ஒழுங்கு இயக்கம் பீரியாடிக் மோஷன். கால ஒழுங்கற்ற இயக்கம் நான் பீரியாடிக் மோஷன். சீரான இயக்கம் யூனிஃபார்ம் மோஷன். சீரற்ற இயக்கம் நான் யூனிஃபார்ம் மோஷன். செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
நானோ எந்திரவியல், நானோ ரொபாட்டிக்ஸ். விரவுதல் பரவுதல், டிஃப்யூஷன். நீர்மமாக்கல், லிக்விஃபேக்ஷன். அழுத்தப்படக்கூடிய அப்படின்னா கம்ப்ரஸபிள். கலப்படமற்ற, அன்அடல்ட்ரேட். பகுதி பொருட்கள், காம்பனன்ட்ஸ். விகிதம், ப்ரொப்போர்ஷன். பிரித்தெடுத்தல், எக்ஸ்ட்ராக்ஷன். வடிகட்டி, ஸ்ட்ரெய்னர். கடைதல், சர்னிங். கதிரடித்தல், த்ரெஷிங். தூற்றுதல், வின்னோயிங். படிய வைத்தல், செடிமெண்டேஷன். தெளிய வைத்து இருத்தல், டீகண்டேஷன். வடிநீர், ஃபில்ட்ரேட். மீள்வினை, ரீவேரியபிள். மீளாவினை, இர்ரிவர்சிபிள். கரைத்தல், டிசால்யூஷன். பதங்கமாதல், சப்ளிமேஷன். உருகுதல், மெல்டிங். ஆவியாதல், வேப்பரைசேஷன். ஆவி சுருங்குதல், கண்டென்சேஷன். உறைதல், ஃப்ரீசிங். நுனிமொட்டு, டெர்மினல் பட். கோணமொட்டு, ஆக்சிலரி பட்ஸ். இலைக்கணு, நோட்ஸ். கொடிகளின் தளர் இலை, அதாவது பற்று கம்பி, டென்ட்ரில். பின்னுக்கொடி அப்படின்னா ட்வின்னர். முள், தார்ன்ஸ். தகவமைப்பு, அடாப்டேஷன். பல்லுயிர்த்தன்மை, பயோடைவர்சிட்டி. சூழலியல் மண்டலம், எக்கோசிஸ்டம். இடப்பெயர்வு, மைக்ரேஷன். உயிருள்ள சமூகம், அபயோட்டிக் கம்யூனிட்டி. உயிர் உயிரை சார்ந்த சமூகம், பயோட்டிக் கம்யூனிட்டி. ஊட்டச்சத்து குறைவு, மால்நியூட்ரிஷன். குறைபாட்டு நோய்கள், டிஃபிஷியன்சி டிசீசஸ். சுகாதாரம், ஹைஜீன். தன் சுத்தம், பர்சனல் ஹைஜீன். பன்மடங்கு, மல்டிபிள். துணை பன்மடங்கு, sub multiple. Sixth standard science புக்கில் இருக்கக்கூடிய புக் பேக்கு கலைச்சொற்கள் பார்த்துருக்கோம். ஒரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் பார்க்கலாம்.